இந்தியாவெங்கும் சுதந்திர போராட்டம் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருந்த காலம் அது. தென் தமிழகத்திலும் அறவழியிலும் வன்முறை வழியிலும் போராட்டம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. ராஜாஜியின் தலைமையில் சத்தியமூர்த்தி, வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஆகியோருடன் உப்பு சத்தியாகிரகத்தில் முனைப்புடன் கலந்து கொண்டார் JP Rodrigues. August புரட்சியிலும் கலந்து கொண்ட காங்கிரஸ்வாதி அவர். தென் தமிழகத்தில் போராட்டத்துக்கு ராஜாஜி தலைமையேற்க வ.உ.சியும் ரோட்ரிக்ஸும் தொண்டர் படை தலைவர்களாக பொறுப்பேற்றனர். ரோட்ரிக்ஸ் அதோடு விட்டுவிடாமல் சுதந்திர வீரன் என்ற பெயரில் ஒரு பத்திரிகையும் ஏற்படுத்தினார். அந்த பத்திரிகை தென் தமிழக மக்களிடையே சுதந்திர வேட்கையை விதைத்ததுடன் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கொடுமைகளுக்கு எதிராக தீவிரமாக குரல் கொடுக்கவும் செய்தது. சுதந்திர வீரனுக்கு சோதனை வந்தது. பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த பத்திரிகையை பறிமுதல் செய்ததுடன் சுமார் 2.5 லட்சம் மதிப்புள்ள சொத்துக்களையும் பறிமுதல் செய்தது. ரோட்ரிக்ஸ் ஓய்ந்து போகவில்லை. முன்னைவிட போராட்டத்தில் தீவிர ஈடுபாட்டை காட்டத் தொடங்கினார். ரோட்ரிக்ஸ் மட்டுமல்ல, அவரது மனைவி ரோசலின் கொரேராவும் கணவருக்கு உறுதுணையாக போராட்டத்தில் இறங்கினார். கள்ளுக்கடை மறியல் நடத்த திட்டமிடப்பட்டது. தூத்துக்குடியில் நடந்த முதல் கள்ளுக்கடை மறியலின் போது அந்நிய தேசத்து கடைகளை கொளுத்துங்கள் என கூக்குரலிட்டவர் ரோசலின். சுதந்திர போராட்ட தியாகிகளான JP Rodrigues Rosalin தம்பதியினருக்கு Gloucester, Manikkammal, Sathya, Napoleon, Durairaj, Angeline, Panimayadasan, Rajam, Jawahar, Jothi, Noble, Ravi, Benjamin என்று 13 குழந்தைகள். 1927 ஆகஸ்ட் 5ஆம் தேதி ரோட்ரிக்ஸ் குடும்பத்தில் ஆறாவது குழந்தையாக பிறந்த பனிமயதாசன் தான் பின்னாளில் தன் பெயரை சந்திரபாபு என்று மாற்றி வைத்துக் கொண்டார். பிறந்த சில நாட்களிலேயே பனிமயதாசனை கடுமையாக விஷக்காய்ச்சல் தாக்கியது. குழந்தை பிழைக்குமா பிழைக்காதா என்ற நிலை. ரோட்ரிக்ஸும் ரோசலினும் தூத்துக்குடியில் கடற்கரையோரம் அமைந்துள்ள பனிமய மாதாவின் தேவாலயத்துக்கு சென்று குழந்தையை பிழைக்க வைக்கும்படியும் குழந்தைக்கு மாதாவின் பெயரையே வைப்பதாகவும் மனமுருக வேண்டினர். குழந்தையும் பிழைத்து விட்டது. குடும்பத்தில் எல்லோராலும் பாபு என்று செல்லமாக அழைக்கப்பட்டு எந்த கவலையும் இன்றி சுதந்திர வீரனாக வளர்ந்தார் சிறுவன் சந்திரபாபு அவர்கள். முழு பெயர் ஜோசப் பிச்சை பனிமயதாசன் பெர்னாண்டோ. பரதர் இனத்தைச் சேர்ந்தவர். குலம் சந்திரகுலம். எனவே தன் பெயரை சந்திரபாபு என மாற்றி வைத்துக் கொண்டார். சிறு வயதிலிருந்தே மாதாவின் தீவிர பக்தரான சந்திரபாபு தெய்வத்திற்கு கட்டுப்பட்டும் நடந்தார். சிறுவன் சந்திரபாபு அவர்கள் அழகாக இருப்பார். அண்டை வீட்டார்களிடம் மிகவும் சகஜமாக பழகுவார். நவராத்திரி நாட்களில் குழு வைத்திருக்கும் வீடுகளுக்கு வேஷம் போட்டு சென்று பாடல் பாடுவார்.
படிப்பில் சுத்தமாக ஆர்வம் இல்லை. அந்த சிறு வயதிலேயே கலையுகம் மீது ஆர்வம் வந்துவிட்டது. பள்ளிக்கூடத்திற்கு போகாமல் நண்பர்களை அழைத்து கொண்டு பழைய உபயோகப்படாத துண்டு பிலிம்களை சேகரிக்கச் செல்வாராம். திரை கட்டி அதற்கு முன்னால் தம் நண்பர்களை அமர வைத்து சாதாரண லென்ஸ் ஒன்றை வைத்துக்கொண்டு அதை சூரிய ஒளியில் காட்டி அந்த ஒளியை திரையில் எதிரொலிக்கச் செய்து இடையில் அந்த பிலிம்களை வைத்து சினிமா காட்டுவாராம். தனக்கு பிடித்த சினிமா பாடல்களை புதிய ஸ்டைலில் பாடி நடித்து காட்டி நண்பர்களை மகிழ்விப்பாராம். பாபு பாடப்போகிறான் என்றால் நண்பர்கள் குசியாகி விடுவார்கள். உறவினர்கள் யாராவது வந்தாலும் பாபு அவர்களை பாடச் சொல்லி ஆடச் சொல்லி ரசிப்பார்களாம். அதில் பாபு அவர்களுக்கும் இரட்டிப்பு மகிழ்ச்சி. தன்னால் மற்றவர்களை குசிப்படுத்த முடியும் என்ற எண்ணம் சிறுவயதிலேயே பாபு அவர்களின் மனதில் ஆழமாக பதிந்தது. படிப்பை விட சினிமா, நாடகம் போன்றவையே பாபுவின் சிந்தனையில் மேலோங்கி இருந்தது. சிறுவயதில் மிகவும் குறும்பு செய்யும் சுறுசுறுப்பான சிறுவனாக பாபு அவர்கள் இருந்தார். தனது மூத்த சகோதரி ஏஞ்சலினுடன் ஊர் சுற்றுவது வழக்கம். அவர்களது வீட்டுக்கே அருகே மண்ணெண்ணெய் கிடங்கு ஒன்று இருந்தது. ஒரு நாள் அங்கு சென்ற இருவரும் ஒரு மரத்தில் தேன்கூடு இருப்பதை கண்டனர். இருவருக்கும் தேன் குடிக்க ஆசை வந்தது. அச்சமயத்தில் அங்கே யாரும் இல்லை. தம்பி, தேன் எடுக்கணும்னா முதல்ல தேனீக்களை எல்லாம் விரட்டணும். நெருப்பை பத்த வச்சா ஈ எல்லாம் பறந்துரும். நாம தேன்கூட்டை எடுத்துடலாம் என பாபுவின் சகோதரி அவர்கள் பாபு அவர்களிடம் சொன்னார். இருவரும் ஒரு குச்சியில் துணியை சுற்றி நெருப்பை பற்ற வைத்து கூட்டின் அருகே சென்று காட்ட தேனீக்கள் பறக்கத் தொடங்கின. பயந்து போன அவர்கள் அந்த குச்சியை அப்படியே கீழே போட்டுவிட்டு அங்கிருந்து ஓடத் தொடங்க, அதற்குள் கூட்டமாக தேனீக்களை பார்த்து அங்கே சிலர் வரத் தொடங்கினர். இதை பார்த்து பயந்து போன இருவரும் அந்த கிடங்கிலேயே ஒரு மூலையில் சென்று மறைந்து கொண்டனர். அங்கு வந்தவர்கள் கீழே நெருப்பு எரிவதை பார்த்து பதறி அதை அணைத்தனர். இது யாருடைய வேலையாக இருக்கும் என அவர்கள் தேடத் தொடங்க மறைந்திருந்த பாபுக்கும் ஏஞ்சலினுக்கும் பயம் வந்துவிட்டது. அவர்களிடம் மாட்டினாலும் அவ்வளவுதான். சிறிது நேரம் அங்கேயே தாக்கு பிடித்துவிட்டு யாரும் பார்க்காத வேளையில் அந்த குறும்புக்கார அக்காவும் தம்பியும் சுவர் ஏறி குதித்து தப்பித்தனர். ஒருமுறை சந்திரபாபுவின் குடும்பம் வேறு ஒரு ஊரிலிருந்து தூத்துக்குடிக்கு ரயிலில் பயணம் செய்தது. சிறுவன் பாபு அவர்களுக்கு ஓரிடத்தில் இருப்பது பிடிக்காத ஒன்று. இடையில் ஒரு ஸ்டேஷனில் வண்டி நின்றபோது பாபு அவர்கள் இறங்கி பக்கத்து பெட்டியில் ஏறினார். அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி அதற்கடுத்த பெட்டிகளில் ஏறினார். அதற்கடுத்த ஸ்டேஷனில் இறங்கி முதல் வகுப்பு பெட்டியில் ஏறிக்கொண்டார். அங்கே டிக்கெட் பரிசோதகரிடம் மாட்டிக்கொண்டார். அவர் டிக்கெட் எங்கே என கேட்க தட்டு தடுமாறிய பாபு அவர்கள் திக்கி திக்கி எங்க வச்சேன்னு தெரியல சார் என்றிருக்கிறார். அப்ப ஏண்டா முதல் வகுப்புல ஏறின 2 அடிகள் விழுந்தது. அடுத்த ஸ்டேஷனில் பாபுவின் குடும்பத்தினர் அவரை தேடி வந்து மீட்டனர். எதுவுமே நடக்காத மாதிரி கிளம்பினார் பாபு அவர்கள்.
1939 உப்பு சத்தியாகிரகம் செய்ததற்காக சிறை சென்றார் ரோட்ரிக்ஸ். சிறுவன் சந்திரபாபுவோ இந்த கவலைகள் ஏதுமின்றி குற்றாலத்தில் தீரர் சத்தியமூர்த்தியின் குடும்பத்துடன் ஆனந்தமாக இருந்தார். அப்போது அவருக்கு வயது 11. சந்திரபாபுவையும் சத்தியமூர்த்தியின் மகள் லட்சுமியையும் கவனித்துக் கொண்டவர் பெயர் காமராஜர். ஆம், பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் தான். அப்போது அவர் சத்தியமூர்த்தி அவர்களின் தொண்டராக இருந்தார். எந்நேரமும் விளையாட்டு, ஆடல் பாடல் என சந்திரபாபுவின் பொழுது கழிந்தது. லட்சுமியையும் சந்திரபாபுவையும் அருவிக்கு அழைத்துச் செல்வது, அவர்களை வெளியே கூட்டிச் செல்வது, அவர்களுக்கு தேவையானவற்றை செய்வது போன்ற பணிகள் காமராஜருக்கு கொடுக்கப்பட்டிருந்தன. ரோட்ரிக்ஸ் விடுதலை பெற்றதும் அவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் நாடு கடத்தப்பட்டார். அவர் கடத்தப்பட்ட நாடு இலங்கை. சத்தியமூர்த்திக்கு ரோட்ரிக்ஸிடம் இருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் தன் மகன் சந்திரபாபுவை இலங்கைக்கு அனுப்பி வைக்கும்படி கேட்டிருந்தார் ரோட்ரிக்ஸ். ஓர் உண்மையான தேசபக்தர் நாடு கடத்தப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியுற்ற சத்தியமூர்த்தி ரோட்ரிக்ஸின் வேண்டுகோளுக்கு இணங்க சந்திரபாபுவை இலங்கைக்கு அனுப்பி வைத்தார். இலங்கையில் கலாச்சக்கரம் என்ற வார பத்திரிகையை தொடங்கினார் ரோட்ரிக்ஸ். சந்திரபாபு அவர்கள் கொழும்பு செயின்ட் ஜோசப் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து சீனியர் கேம்பிரிட்ஜ் வரை படித்தார். பாபுவின் பள்ளி வாழ்க்கை முறையாக அமைந்தது அங்கேதான். கொழும்பில் இருந்ததால் சிங்களமும் நன்றாக பேச பழகி கொண்டார். பள்ளியிலும் பாபு செய்த குறும்புகள் ஏராளம். அப்பொழுதெல்லாம் கன்னியாஸ்திரிகள் தங்கள் முடியை மழித்து கொண்டு தலையில் முக்காடு போல் துணி ஒன்றை அணிந்து கொள்வது வழக்கம். கன்னியாஸ்திரிகளை பார்க்கும் போதெல்லாம் சிறுவனாக இருந்த பாபு அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிடும். அவர்களுக்கு முடி உள்ளதா, கொண்டை போட்டிருக்காங்களா, இல்லை முடியை மலித்துக் கொள்கிறார்களா என்று என்பதுதான் அந்த சந்தேகம். அதை தீர்த்து கொள்ளாவிட்டால் தலையே வெடித்து விடும் போல் இருந்தது. பாபு அவர்கள் சற்றும் தயங்காமல் கன்னியாஸ்திரிகளின் அருகில் ஓடிச் சென்று அவர்கள் தலையில் அணிந்துள்ள துணியை விலக்கி பார்ப்பாராம். இவன் பள்ளிக்கூடத்திற்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான் என பல முறை பாபு அவர்களின் மேல் புகார் எழுந்துள்ளது. 1942 இரண்டாம் உலகப் போரின் கைகளில் கொழும்பு சிக்கிக் கொண்டது. ஈஸ்டர் தினத்தன்று கொழும்பில் ஜப்பானியர்கள் குண்டு போட்டனர். இதையடுத்து அங்கிருந்த மக்கள் பாதுகாப்புக்கு வேறு இடம் தேடி ஓடினர். ரோட்ரிக்ஸின் குடும்பமும் பாதுகாப்பு தேடி ஹட்டன் நகரை நோக்கி ஓடியது. ஆனால் ஹட்டனிலும் அவர்களை விதிவிடாமல் துரத்தியது. அங்கே பிழைப்புக்காக கடை ஒன்றை வைத்து நடத்தினார் ரோட்ரிக்ஸ். அதிலும் நஷ்டம்தான் ஏற்பட்டது. இலங்கையில் இனி காலம் தள்ள முடியாது, இந்தியாவுக்கே திரும்பிவிடலாம் என முடிவெடுத்தது ரோட்ரிக்ஸின் குடும்பம். இந்த முறை அவர்கள் சொந்த ஊரான தூத்துக்குடிக்கு செல்ல விரும்பவில்லை. மாறாக சென்னைக்கு சென்றனர். 1943 இளைஞர் சந்திரபாபு சென்னையில் காலடி எடுத்து வைத்தார். ஏராளமான சினிமா கனவுகளுடன் சென்னையில் இறங்கினார். அதன் பிறகு எப்படி சினிமா துறையில் நுழைந்தார் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.